ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் கொரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தையுடையது இந்த திருமெய்ஞ்ஞானக் குரல். தெய்வமே ஆணையிற் கிளர்ந்த இந்த நூலில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் இரண்டு, பக்கம் பதினேழு தொடர்ச்சி, பக்கம் பதினாறு தொடர்ச்சி. யமபடரை நீக்கி சிவமயமாக்கும் ஒரே அரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். வேறு எதற்கும் தெய்வத்தின் பெயரை கூட உபயோகிக்க கூடாது. அந்த அற்ப எண்ணத்தை தூக்கி எறி. வெகு பாடுபட்டு பணம் செலவழித்து ஒருவன் பெரிய அரசனை போய் பார்த்தான். அரசன் சந்தோஷப்பட்டு என்ன வேண்டும் என்று கேட்க, அவன் தன் மனைவிக்கு ஒரு சுளகு வேண்டும் என்று கேட்டால் அந்த அரசனுக்கு எப்படி இருக்கும்? அற்ப உதவியை கேட்டதோடு அரசனை அவமானப்படுத்திய குற்றத்திற்கும் ஆளாகிறான் அல்லவா? வயிற்று வலிக்கும் இடுப்பு வலிக்கும் பணம் சம்பாதிக்கவும் கேஸ் ஜெயிப்பதற்குமா தெய்வம் வேண்டும்? உயர்ந்த உன்னத தெய்வத்திடம் அற்ப காரியத்தையா வேண்டுவது? அப்படியானால் தெய்வத்தை எவ்வளவு அற்ப வேடிக்கை பொருளாக நினைத்து விட்டார்கள். இவன் செய்கிறதை தெய்வம் செய்ததாக ஒப்புக்குச் சொல்லிக் கொள்கிறான். தான் தின்பதை அதனிடம் காட்டிவிட்டு இவனே தின்று விடுகிறான். ரத கஜ துரகபதாதி என்று சொல்லப்பட்ட நால்வகை சைன்யங்களை வைத்து ஆளுகிற ஒரு வல்ல அரசனே ஆனாலும், அறிவுடைய மதி மந்திரியே ஆனாலும், இன்னும் எத்திர வல்லபம் படைத்த யாவரானாலும் பிறவி பிணி என்று சொல்லப்பட்ட மரண ஆபத்தை தடுக்க முடியாதே. அந்த யமன் யாருக்கும் அஞ்சுகிறான் அல்லவே. அரசனை கண்டோ படைகளை கண்டோ அவன் அஞ்சுகிறவனா? எல்லாம் அவன் கைக்குள் அடக்கம். யமன் வந்து இவன் மீது கை போடுகிற அந்த எல்லையில் யாருடைய அறிவும் யாருடைய வல்லபமும் யாருடைய எந்த உதவியும் வந்து எட்டி தொட முடியாதே. அவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விடுகின்ற அந்த யமனுடைய எல்லையில் அவனை தட்டி தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை விடுவித்து பரம பதத்திற்கு ஏற்றும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். அவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விடுகிற அந்த யமனுடைய எல்லையில் அவனை தட்டி தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை விடுவித்து பரமபதத்திற்கு ஏற்றும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.